வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. மகர்ஷி அவர்கள் தாம் வகுத்த ஐந்தொழுக்க பண்பாட்டையே பின்னாளில் இரண்டொழுக்கமாக சுருக்கி தந்ததற்கு காரணம் என்ன என்றால், தனி மனிதர்களின் தொகுப்பே சமுதாயம். அப்போ ஒன்று, தனக்கும் துன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, சமுதாயத்தால் தனக்கு துன்பம் நேரவும் கூடாது. இரண்டாவது, தன்னால் சமுதாயத்தில் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது. நம்மால் சமுதாயத்திற்கு என்ன செய்ய முடியுமோ அதை உதவியாக செய்வது. இதை வள்ளுப்பெருந்தகை உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்துக்கு உரு என்று ஒரு இலக்கணத்தை இரண்டொழுக்க பண்பாடாக சொல்லிச் சென்றிருக்கிறார். அதாவது உற்ற நோய் நோன்றல், ஒவ்வொரு ஜீவனுக்கும் இயற்கையாக உடல் துன்பங்கள் உண்டு. பசி, தாகம், கழிவுகளின் தேக்கம், இவை எல்லாமே துன்பம் தானே. ஒரு நாளைக்கு கழிவு வெளியேறவில்லை என்றால் அடுத்து அது வலியாக நோயாக மாறிவிடுகிறது அல்லவா? எனவே இவையெல்லாம் இயற்கையாக வருகின்ற விளைவுகள். இந்த துன்பங்களை நீக்குவதற்கு இயற்கையே நமக்கு அறிவையும் வளங்களையும் கொடுத்துள்ளது. அதான் உற்ற நோய் நோன்றல், இயற்கையாக உள்ள துன்பங்களை நீக்குவது. அடுத்து உயிருக்கு உருகன் செய்யாமை. எண்ணம், சொல், செயலால் தனக்கும் பிறருக்கும் துன்பம் விளைவிக்கக்கூடாது. இங்கே உயிருக்கு உருகன் என்றால் பிற உயிர் மட்டுமல்ல, நம் உயிரும் உயிர்தான். தான் சாப்பிட்ட அல்வாவில் இருந்து அந்த நெய் கொலஸ்ட்ராலாக மாறி மாரடைப்பு வருகிறதுக்கு காரணமாகிறது என்பதற்கு பல பேருக்கு தெரிந்தாலும் கூட விடுவதில்லையே. இந்த கொலஸ்ட்ரால் என்ற வார்த்தையே கோ லெஸ் ஆஸ்ட்ரல் என்று பிரிக்கலாம். ஆஸ்ட்ரல் என்பா என்றால் உயிர். அப்போ உயிரை குறைக்கின்ற சத்து கொலஸ்ட்ரால். ஏன் குறைகிறது? கார்பன் இருபத்தி ஏழு, ஹைட்ரஜன் நாற்பத்தாறு, ஒரே ஆக்சிஜன். எப்படி சத்து இருக்கும்? அப்போது அந்த அல்வா, மைசூர்பா இதெல்லாம் தேவைதானா? எனவே நம்முடைய உயிருக்கே துன்பம் விளைவிக்கிறது.
இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இன்னொரு உயிருக்கு துன்பத்தை பற்றி யாராவது யோசிப்பாங்களா? ம்? எனவே தனக்கு தானே செய்து கொள்ளும் பாவங்களை முதலில் அடையாளம் காண வேண்டும். அதில் முக்கியமான முதல் காரணம் உணவு. தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ நன்மையே செய்கின்ற எண்ணம், சொல், செயல், அதுதான் உருகன் செய்யாமை. சரி, இந்த இரண்டு பண்பாடும் யாருக்கு எப்படி வரும்? அற்றே தவத்துக்கு வரும். தவம் செய்கிறார்கள், தவத்தில் பக்குவம் பெற்றிருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் என்ன என்றால் அதுதான் தவத்துக்கு உரு. தவத்தின் அடையாளமே இந்த இரண்டொழுக்க பண்பாடு. அப்போ என்ன பொருள்? தவம் செய்யாதவனுக்கு ஒழுக்க பண்பாடு இருக்காது. இந்த ஐந்தொழுக்க பண்பாடு இரண்டாக சுருக்கி இது செயல்பாட்டுக்கு வர தவம் செய்ய வேண்டும். தவம் செய்யாத மனிதனிடத்திலே பண்பாட்டை எதிர்பார்க்க முடியாது. தவத்தின் அவசியம் உணராத மக்களின் பக்தி எந்த நன்மையும் தரவில்லை என்பது மறுக்க முடியாத வரலாற்று உண்மை. உடம்பை கத்தியால் கீறிக்கொண்டு ஆண்டவனுக்கு இரத்தத்தை தானம் செய்கின்றனர். இதை பக்தி என்றும் காயம் புண்ணாவதில்லை என்றும் சொல்கிறார்கள். உண்மையை புரிந்து கொண்டால் இறைவனுக்கு இரத்த தானம் தேவையா என்ற கேள்வியும் தேவையில்லை என்ற தெளிவும் கிடைக்கும். இறைவனுக்கு என்ன வேணும்? அன்பும் கருணையும் தான் வேண்டும். ஏனென்றால் அதுதான் அவனது இயல்பு. சில சடங்குகள், இப்போ நாற்பத்தெட்டு நாள் இயம நியமத்துடன் விரதம் இருந்து குண்டம் இறங்குவது, சபரிமலை யாத்திரை மேற்கொள்வது எதற்காக சொன்னாங்க? இதெல்லாம் பழகிவிட்டால் பிறகு துன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்காது, பண்பாடு மேன்மை பெறும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சடங்குகளே தவிர இதை செய்வதால் இறைவன் நமக்கு எந்த சலுகையும் தரமாட்டான் என்பதை அனுபவத்தை வைத்து ஆராய்ந்து பார்த்து புரிந்து கொள்ளணும். இறைவனை உணர்வதற்கு இந்த வேடிக்கையெல்லாம் பயனாகவில்லை என்பதற்கு ஆயிரக்கணக்கான வருட மனித வரலாறு சாட்சியாக இருக்கிறது. இதற்கு மேல் ஒரு சாட்சி நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. தவத்தின் மூலமாக இறைவனை பெற்றால் மட்டுமே தனக்கு துன்பம் இல்லாமலும் பிறருக்கு துன்பம் தராத வகையிலும் வாழ முடியும் என்ற வள்ளுவரின் கோட்பாட்டை மீண்டும் நினைவுபடுத்துகின்றார் மகர்ஷி அவர்கள். நான் எனது வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னாலான உதவிகளை செய்வேன் என்று ஐந்து ஒழுக்கத்தையும் இரண்டாக சுருக்கிவிட்டார். இந்த இரண்டு கோட்பாடுகளிலேயே ஐந்தொழுக்க பண்பாடும் அடங்கியிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, இதை தவத்தை முடிந்த பிறகு சொல்ல வேண்டும். யாருக்கு துன்பத்தை கொடுக்கிறோமோ அவருடைய உருவத்தை மனதிலே நிறுத்தி இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்று சங்கல்பம் செய்ய வேண்டும் என்று இந்த பண்பாட்டை சொல்வதற்கான இலக்கணத்தையும் வகுத்திருக்கின்றார் மகர்ஷி அவர்கள். வெறும் வாய் சொல்லாக சொல்வதில் அர்த்தம் கிடையாதுங்க. உணர்ந்து சொல்லணும், அகக்காட்சியாக கொண்டு வந்து சொல்லணும். ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் என்ற குறளின் கூற்றுக்கேற்ப தனக்கும் பிறருக்கும் நன்மை செய்வதே வாழ்க்கையாக மாறிவிடும். இந்த மாற்றம் நம்மை இறை உணர்வுக்கு அழைத்துச் செல்லும். அறத்தான் வருவதே இன்பம் என்ற வள்ளுவன் கூற்றை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இப்போ அறம் என்ற படிக்கட்டில் நிலைத்து நின்றால் அதுவே நம்மை பேரின்பத்திற்கு இட்டுச் செல்லும். எப்படின்னா, இப்போ எஸ்கலேட்டர் என்று இயங்கும் படிக்கட்டு வைத்திருக்கிறாங்க இல்லையா, மால்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் படியிலே கால் வைத்து ஸ்திரமாக நின்றுவிட்டால் போதும், எந்த உயரத்திற்கு நம்மை கொண்டு போக வேண்டுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்துவிடும். அதுபோல அறம் என்ற படிக்கட்டில் கால் வைத்து ஸ்திரமாக நின்றுவிட்டால் அதுவே நம்மை பேரின்பத்திற்கு இட்டுச் செல்லும். இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர் சொன்ன கருத்து இது. இந்த வகையில் இப்பண்பாடு எல்லோருக்கும் வர வேண்டும் என்று மகான்கள் தம் அறிவில் உதித்த வாழ்க்கை நெறியை மக்களுக்கு போதனை செய்கிறார்கள். மகானுடைய போதனைகள் நல்லவை செய்யும் என்ற நம்பிக்கையுடன் கடைபிடிக்கின்ற மக்கள் பரவி வர வரத்தான் தான் குடும்பம், சுற்றம், சமுதாயம், உலகம் என்ற அளவில் இந்த பண்பாடு விரிவடையும். அவ்வகையில் இந்த ஐந்தொழுக்க பண்பாடு இரண்டொழுக்க பண்பாடாக மாறி சமுதாயத்தில் மக்களிடத்திலே பரவி கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்து பயன் கொள்ள வேண்டும். அப்போ எதற்கும் எப்போதும் தட்டுப்பாடு இருக்காது. பகுத்தறிவு மூலமாக இயற்கை வளங்களை புரிந்து கொண்டு அதை வசதிகளாக மாற்றி வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ளும் அறிவுள்ளவன் மனிதன். பொருளை பதுக்கி வைத்து பிறருக்கு பயன்படாமல் தான் மட்டுமே சொந்தம் கொண்டாட நினைப்பது மிகப்பெரிய பாவம். இப்போது இந்த கோடவுன் என்ற வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வார்த்தையை ரெண்டாக பிரிக்கலாம். ஜிஓ டிஓ டபிள்யூஎன் இருக்கு இல்லையா, இது ரெண்டாக பிரிக்கலாம். G O D O W N, God own. அப்போ கோடவுன் என்று சொல்கிறோமே, பொருளை வைத்திருக்கின்ற இடம், இது எனக்கு சொந்தமல்ல, காட் ஓன், கடவுளுக்கு சொந்தம். இங்கே வைத்து பராமரித்து மக்களுக்கு விநியோகம் செய்வதற்காக இறைவன் எனக்கு இந்த வாய்ப்பை, கடமையை தந்திருக்கின்றான்.
என்று உணர்ந்து வியாபார தர்மத்துடன் செய்தால் வாழ்க்கையும் சந்ததியும் சிறப்பாக இருக்கும். இதை மறந்து இது என்னுடையது, நான் நினைத்தபடி செய்வேன் என்று நினைத்தால் he will go down a day. ஒரு நாள் குடும்பம் காரோட விபத்தில் போய் சேர்ந்துடும். பிறகு அந்த சொத்தெல்லாம் மீண்டும் காட் ஓன் ஆயிரும். நாம கொடுக்கவில்லை என்றால் அவனாக எடுத்துக்கொள்வான். இந்த தேவ நீதி புரியாமல் ஆட்டம் போட்டால் சிக்கலாகிவிடும். வாழ்க்கை இவ்வளவுதான் என்ற கருத்துக்களை அடிக்கடி சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எதுவும் கொண்டு வரதில்லை, எதுவும் கொண்டு போக முடியாது. தத்துவத்தில் சொன்னதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியுமா என்று மெத்தனமாக இருந்தால் மனம் மீண்டும் அந்த பழைய குட்டிச்சுவரான வாழ்க்கைக்கு போய்விடும். எனவே மனதை செம்மைப்படுத்துவது சத் சங்கம், அறிவுத்திருக்கோவில்கள். சங்கத்துக்கு வராமல் வீட்டிலிருந்தே பயிற்சியும் தவம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. அது நீடிக்காது. வாரத்துக்கு ஒரு முறையாவது மன்றத்துக்கு வரவில்லைன்னால் தவமும் வராது, பயிற்சியில் நிற்காது. சத் சங்கம் வாழ்க்கையை முழுமைப்படுத்தக்கூடிய இடம். எனவே மன்றத்தின் தொடர்பு வாழ்நாள் முழுவதற்கும் வேண்டும். பற்றிக்கொள்வோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.